நமது பெரியநாயக்கன்பாளையம் தி ஜென் பார்க் ஹோட்டலில் வீக்கெண்ட் பஃபே ஆரம்பம். இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட சைவ அசைவ உணவுகள் வெறும் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு. ருசிக்க ரசிக்க வாருங்கள், பரிமாற காத்திருக்கிறோம். வணக்கம். கோவை பெரியநாயக்கன்பாளையம் அடுத்துள்ள கூடலூர் நகராட்சியில் திமுகவின் எல்லோருக்கும் எல்லாம் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதற்கு கூடலூர் நகர செயலாளர் மற்றும் நகர்மன்ற தலைவர் ஆ அறிவரசு தலைமை வகித்தார். மாவட்ட மாணவரணி செயலாளர் அந்தோணிராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, முன்னாள் எம்எல்ஏ அருண்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் T P Subramanian, T R Shanmugasundaram, Karamadai மேற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர்கள் Surendran, S M T Kalyanasundaram, முன்னாள் எம்பி நாகராஜ், அன்னூர் ஆனந்தன், தலைமை கழக பேச்சாளர் கோவை செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக திமுக துணை பொதுச் செயலாளர் மற்றும் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் உருவ சிலைக்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவர் பேசும்போது, இந்தியாவை காப்பாற்றும் சூழலில் நமது முதல்வர் செயல்பட்டு வருகிறார். வரும் தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை நாம் வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார். இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நீலகிரி எம்பி ஆ ராசா, வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, நகராட்சி தலைவர் ஆ அறிவரசு ஆகியோர் முன்னிலையில் அதிமுக ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் சாந்தாமணி பழனிசாமி இருபத்தி ஐந்து நபர்களுடன் திமுகவில் இணைந்து கொண்டார். இதன் மூலம் கூடலூர் நகராட்சி இருபத்தி ஏழு வார்டுகளில் திமுக கவுன்சிலர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன், வார்டு கவுன்சிலர்கள், பகுதி பேரூர் கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி தலைவர்கள், துணைத் தலைவர்கள், மாவட்ட அணி அமைப்பாளர்கள், கூடலூர் வார்டு செயலாளர்கள், முன்னணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், மாணவர் அணியினர், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி.